சீ, காலையில இருந்து இந்த சேவலு ஆட்டம் தான் போட்டுட்டு இருக்கு. பிடிக்க முடியுத? எங்கெல்லாம் ஓடுது, ஊரே சுத்தி சுத்தி வருது. இது பின்னாடி ஓடி ஓடி நம்மளுக்கு தான் கால் வலிக்கு. எப்படி நிக்குது பாரு கூரை மேல ஏறிக்கிட்டு. இந்தா அதுக்குள்ள பறந்து தொலைஞ்சிட்டு. ஒரு இடம் இல்லாம அவ்வளவு இடத்துக்கும் நானும் சுத்தி சுத்தி தான் பாக்கி, பிடிக்கவே முடியல. அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டா. பேசாம அந்த வியாபாரி வர்ற டைம்லயா பார்த்து பிடிச்சு கொடுத்துருக்கலாம். அந்த வியாபாரியாச்சும் கொஞ்சம் பிடிப்பான். இப்ப பாரு, நம்ம ஒத்தையில கடந்து பிடிக்க வேண்டியதா இருக்கு. பேசாம இது எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு வெட்டி குழம்பு வச்சு திங்கணும் போலதான் இருக்கு. ஐயே அம்மா, இளவெடுத்த கோழி இதை பிடிக்கிறதுக்குள்ள நம்ம உயிர் பேரம் போல. எங்க ஏறு நிக்கு பாரு, பறந்துகிட்டு தான் அலையுது. இன்னைக்கு இதை பிடிச்சுக்கிட மாட்டோம் போல.
என்ன இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏ ஒத்தரோசா, என்னடி கண்ணு பண்ணு மாதிரி வீங்கிருக்கு?
இந்தா வந்துட்டா, நம்மளை நக்கல் பண்றதுக்குனே வந்துட்டா. ஏம்மா அந்த ஒரு கோழி என்ன என்ன வழி பண்ணுதுங்க. நானும் அதை பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம்னு ரெண்டு மணி நேரமா அந்த ஊரை சுத்தி சுத்தி தான் வந்துட்டு இருக்கேன். அதுவும் பறந்துகிட்டு தான் தெரியுது. ஒரு தாட்டி கூட அதை பிடிக்க முடியல. பக்கத்துல போனா ஓடிடுது. நான் தான் அங்க இங்கன்னு இரடி இரடி உளுந்துட்டு கிடக்கேன்.
அடச்சி, கோழி பிடிக்க போய் இப்படி அரடி உளுந்து கிடக்கா?
என்னது கோழி பிடிக்கிறதுன்னு உனக்கு அவ்வளோ ஈஸியா? நானும் ரெண்டு மணி நேரமா துரத்திட்டு அடைக்க ஒரு தாட்டி கூட பிடிக்க முடியல. இவ என்ன எப்படி சொல்லிட்டு கிடக்கா?
அட போடி குந்தாணி, உனக்கு என்ன தெரியும்? உனக்கு நல்லா திங்க தெரியும், வேற என்ன தெரியும்? பாரு நான் எப்படி கோழி பிடிக்கிறேன்னு. எங்கடி இருக்கு உன் வீட்டு கோழி?
அப்படியா, நீ பிடிச்ச தெரியா சின்ன பொண்ணு? அந்த அணுக்கு பிறந்து வண்டி மேல எப்படி மலத்திக்கிட்டு நிக்குது பாரு.
இந்த சேவலா பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம்.
ஏ சின்ன பொண்ணு, ஈஸியா கணக்கு போடாத, டக்குன்னு பிடிச்சிடலான்ட்டு. அது என்ன ஆட்டம் போடுதுங்க?
அடியே ஆட்டெல்லாம் உன்கிட்ட தாடி, இந்த சின்ன பொண்ணுகிட்ட இல்ல.
பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுறா, எங்கேயாவது உளுந்து வாரிட்டு கிடக்காத.
ஆமா, எதுக்கு இப்ப இந்த கோழியை பிடிச்சிட்டு கிடக்கா?
எடி இந்த வியாபாரி சாயந்தரம் போல வரேன்னா, சரி சாயந்தரம் போலன்னா வேற இருட்டாயிரும், அதுக்குள்ள இருந்து கோழி எங்கேயாச்சும் போய் பதுங்கிடும், பிடிக்க முடியாதுன்னு இப்பவே பிடிச்சு வைப்பேன்னு பார்த்தேன். ஐநூறுரூவாய்க்கு கேட்டிருக்காண்டி, அதாண்டி இப்படி அவசர அவசரமா பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஐநூறு ரூபாய் கேட்டிருக்கானா? அப்படியா, சரி நான் பிடிச்சு தந்தா எனக்கு என்ன தருவ?
சொல்ற கதையை முழுசா கேளு. முதல்ல அந்த வியாபாரிட்ட தான் கொடுத்துடலாம்னு நினைச்சேன். இது என்ன இன்னைக்கு படுத்தின பாட்டுக்கு ரெண்டு மணி நேரம் என் காலு கையெல்லாம் வலிச்சு போச்சு பத்துக்க. அதனால இன்னைக்கு இதை வெட்டி குழம்பு வைக்காம விட மாட்டேன் பத்துக்க.
ஐயா அப்படியா, சரி நல்லதுதான் நாட்டுக்கோழி குழம்பு. சரி தின்ற வேண்டியதுதான் இன்னைக்கு ஒரு பிடி.
ஆ ஃபர்ஸ்ட் கோழியை பிடி, அதுக்கப்புறம் நல்லா மூக்கு முட்டை பிடிக்கலாம்.
இந்தா வரேன்டி, நான் பிடிச்சு தரேன்டி.
நம்ம இதுல உட்காந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். இந்த சின்ன பொண்ணு எப்படி பிடிக்கான்னு பார்ப்போம்.
ஏ கோழி வந்துரு வந்துரு.
ஆமா, இவ கூப்பிட்டோன்னு அது வந்துடும் பாரு, அதுவே பறந்துட்டு திரிஞ்சாலே இது இவ வந்துரு வந்துருங்க.
இந்தா பறந்துட்டியா அதுக்குள்ள, இரு வரேன்.
ஆமா, அது இப்போ ஒரு இடத்துல இருந்துட்டு தானே அடுத்த வேலை பார்க்கும்.
ஐயே எம்மா, இது என்ன இப்படி பறந்துட்டு கிடக்கு? ஒன்னு இன்னைக்கு பிடிக்காம விட மாட்டேன். ஏய் இந்தா பிடிச்சிட்டோம்ல.
பரவாயில்லையே, நம்ம இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டா இவ அரை மணி நேரத்துல கோழியை பிடிச்சிட்டாளே.
ஏ ஒத்தரோசா வந்து கோழியை பிடிடி, அங்க என்ன முட்டை முட்டை பாத்துட்டு கிடக்கா?
இந்த அந்த வரேன் வரேன். ஏ சின்ன பொண்ணு ஒரு வழியா கோழியை பிடிச்சிட்டடி. எம்மா என்ன பாடா படுத்துச்சு தெரியுமா?
சரி சரி கோழியை பிடிச்சாச்சு, வேற என்ன? பேசாம நல்லா வறுத்துருவோமாடி.
அப்படியா சொல்றா சின்ன பொண்ணு? எனக்கு இந்த கோழி தலை இந்த உடம்பெல்லாம் உரிக்க தெரியாது பத்துக்க. உனக்கு உரிக்க தெரியுமா?
ஏடி அதுலலாம் நான் கில்லாடிடி. கோழியை தானே உரிச்சு எவ்வளவு அழகா பொறிக்கிறேன்னு மட்டும் பாரு. வாடி பொறிச்சிருவோம்.
ஏ சின்ன பொண்ணு, இந்த ஹோட்டல்லலாம் பொரிச்சு வச்சிருப்பாள், இந்த முழு கோழியை அப்படியே முழுசா வச்சு நல்ல மிளகாத்தூள்லாம் போட்டு பொரிச்சிருப்பாள், அதே மாதிரி பொரிச்சிருவோமா?
சொல்லிட்டல, வாடி பொறிச்சிருவோம்.
ஏ சின்ன பொண்ணு, கோழி அதுக்குள்ள ஓடிட்டுடி.
அட எருமை மாடு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கோழியை பிடிச்சு தந்தேன், இப்படி விட்டுட்டு கோழி ஓடிட்டான். அட எருமை எருமை, இந்த கோழியை கூட ஒழுங்கா உனக்கு பிடிக்க தெரியாதா?
ஏ சின்ன பொண்ணு பறந்துட்டுடி, அந்த பாரு பக்கத்து வீட்டு மாடிக்கு போயிட்டுடி, என்னடி பண்றது?
ஆமா இப்ப என்ன பண்றது நொன்ன பண்றதுன்னு ஏன்ட்ட வந்து கேளு. ச்சே, நல்லா பொரிச்சு திங்கலாம், எப்படி பொரிக்கலாம்னு கனவு காண்ற நேரத்துல இப்படி கோழியை விட்டு விட்டு வாய் பேசிட்டு நடக்காத.
ஏ சின்ன பொண்ணு திட்டாதடி, திரும்ப பிடிடி.
செருப்பாலேயே அடிப்போம் பாத்துக்க.
ஏ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு ப்ளீஸ் டி, எனக்கு வருத்ததுங்கன்னு ஆசையா இருக்கு, வாடி வாடி திரும்ப ஒருக்கா போய் பிடிப்போம்.
நம்மள உயிரோட வச்சு கொல்லணும்னே வந்திருக்காளுவே. ஏற்கனவே ரெண்டு இடத்துல நல்லா அடி வாங்கி தான் அந்த கோழியை பிடிச்சேன். என்ன எத்தனை இடத்துல அடி வாங்கணும்னு தெரியலையே. ஒத்தரோசா அப்படியே சேர்ந்து ஜம்ப் பண்ணி பிடிப்போண்டி. அப்பதான் ஒருத்தர் கையில சிக்கல்னாலும் இன்னொருத்தர் கையிலேயே சிக்கும்.
அப்படியா சொல்றா? சரி சின்ன பொண்ணு. ஐயோ எம்மா, ஒரு வழி அந்த கோழியை பிடிச்சாச்சுப்பா.
எப்ப சாவதான் அடிக்குது இந்த கோழி, பறந்துகிட்டே தெரியணும்னு பாக்குது. ஏ குந்தாணி, இந்த அடியாச்சும் ஒழுங்கா கோழி எப்படி விட்டு தொலைஞ்சிராதே.
சரி சின்ன பொண்ணு, சரி சின்ன பொண்ணு, நல்லா டைட்டா தான் பிடிச்சிருக்கேன்.
சீ, ஒரு கோழிக்கு ரெண்டு பேரும் காவல். எம்மா. ஏ ஒத்தரோசா, சருவெல்லாம் எடுத்துட்டு வந்து தீ மட்டும் போட்டுரு. இந்த கோழியை நான் அன்னைக்கு ஊறி ஊறின்னு ஊறிக்கிறானா இல்லையான்னு பாரு.
சரி சின்ன பொண்ணு.
ஏ திருட்டு கோழி, எங்கிட்ட இருந்தே தப்பிச்சிடான்னு பாத்தியோ, எப்படி பறந்து பறந்து ஓடுறா. ஒன்னு அன்னைக்கு திங்காம விட மாட்டேன்.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி இவ்வளோ அழகா கோழியை உரிச்சிருக்கா? நல்லா ஹோட்டல்ல உரிக்கிற மாதிரியே அழகா உரிச்சிருக்கியே.
ஆமா, இதெல்லாம் பெரிய விஷயமா என்ன? எத்தனை வீட்டுல கோழி திருடி உரிச்சிருப்பேன். ஆனா இந்த கோழி சரியான திமிரு பிடிச்ச கோழி பத்துக்க.
சரி விடு விடு, அதான் அது தோலை உரிச்சிட்டாளா. சரி சின்ன பொண்ணு, இதை என்ன எப்படி தீயில வைக்க போற?
இது என்ன அப்படியே ஒரு கம்பியில குத்தி அப்படியே தீயில போட்டுற வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் வெந்துட்டுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் சிக்கன் ரெடி, உயிர்ந்து திங்க வேண்டியதுதான்.
அப்படியா? சரி சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு, சூப்பர் ஐடியாடி.
சின்ன பொண்ணா கொக்கா.
ஏ சின்ன பொண்ணு, நல்ல கருவ ஆரம்பிச்சிட்டுடி, நல்ல வாசனை இப்பவே தூக்குதுடி.
ஏ குந்தாணி, ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, அஞ்சு நிமிஷத்துல நல்லா வெந்துரும், அதுக்கப்புறம் திம்போம்.
ஏ சின்ன பொண்ணு சீக்கிரம்டி, வாசத்துல எவ்வளாச்சும் மோப்பம் பிடிச்சு வந்துட போறா, வேற பங்கு கிங்குன்னு ஏதாச்சும் கதையை விடுவாளுவே.
அதுவும் கரெக்டு தான். எனக்கே வாசனை மூக்க தொலைக்குது. என்ன எவ எவெல்லாம் வாசனைக்கு வரப்போறாலோ தெரியல. ஏ ஒத்தரோசா, அங்க பாரு, உன் கோழி மாதிரியே இன்னொரு கோழி இருக்கு பாரு. ஒருவேளை ரெண்டு அக்கா தங்கச்சியா இருக்குமோ?
என்னது ஏன் கோழி மாதிரி இருக்கா?
ஆமா அடி, அங்க மதுல எட்டி பாரு.
ஐயே இது என்ன, இதை பார்த்தா தான் நம்ம கோழி மாதிரி இருக்கு. ஐயே அப்ப இது வேற கோழியா? நான் தான் மாத்தி இதை பிடிச்சிட்டனோ. ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, இது வேற யார் கோழியோன்னு நினைக்கிறேன்டி.
என்னடி?
என்னது வேற யாரும் கோழியா? ஐயா குந்தாணி என்ன சொல்ற? கோழிக்கு சொந்தக்காரி மட்டும் வந்தனா நம்மள இந்த மாதிரி பொறிச்சு போடுவா பாத்துக்க.
ஏ சின்ன பொண்ணு, அந்த மதலனுக்கு பத்தியா, அதுதாண்டி என் கோழி. இது என் கோழி கிடையாதுடி.
அட ஏன்டி இப்படி பண்றீங்க? உனக்கு ஏன் தான் இப்படி எடுத்து தொலையுதுன்னு தெரியலையே. ஐயோ கோழிக்கு சொந்தக்காரி அவான்னு தெரியலையே. நான் என்ன பண்ணுவேன் உங்க கூட சேர்ந்து? ஐயோ தெரிஞ்சிச்சுன்னா ஓட ஓட விட்டுல விரட்டுவாளுவே.
ஏ சின்ன பொண்ணு, எனக்கே தெரியாதுடி. இப்ப இந்த கோழி பார்த்தோன்னா தான் தெரியுது இதான் என் கோழி.
அடி பாவி, நான் உன் கோழி நினைச்சுதானடி இவ்வளவு தைரியமா ஊருக்குள்ள கிடந்து கோழியை சுட்டு கிடக்கேன். இதை முதல்லயே சொல்லியிருந்தா கூட ஏதாச்சும் ஊருக்கு ஒதுக்குப்புறமா காட்டுக்குள்ள எங்கேயாச்சும் போய் கோழியை சுட்டுருக்கலாம். இது பாரு எவ எவெல்லாம் பார்த்தாலும் எவ எவ மூக்குக்கெல்லாம் வாசம் போச்சோ தெரியலையே. குந்தாணி இன்னைக்கு நம்மள மாட்டி விடாம விட மாட்டா போலயே. என் மாமியார் கிழவிக்கு தெரிஞ்சு அவ வேற என்ன வீட்டுல வச்சு ஊருக்கா போட்டுருவாளே.
ஏ சின்ன பொண்ணு, அதான் யாரும் பார்க்கல, வாடி வீட்டுக்கு போவோம். சரிடி, தீயில இருந்து எடு, ரொம்ப கருவிற போது.
கழுதைக்கு நினப்ப பத்தியா யாரும் பார்க்கல, யாரும் பார்க்கல. அதான் வாசனை தான் அவ்வளோ ஒரு வீட்டுக்கும் போயிருக்குமே. ஐயோ எவ வர போறான்னு தெரியலையே.
அடியே என்னடி பண்றீங்க?
ஐயோ வந்துட்டால முக்காடு சவுண்டு சரோஜா எல்லா இடத்துலயும் போய் கொட்டடிச்சுட்டு கிடப்பாளே.
அதுவா, அது அது என்னமோ பண்ணிட்டு தொலைங்க. என் கோழிய காலையில இருந்து காணோண்டி, அதாடி தேடிட்டு கிடக்கேன். என்னது கோழிய காணுமா?
ஐயோ அது இந்த முக்காடு கோழி தான் போலயே, அதை தான் இப்படி பொறிச்சிட்டு கிடக்குமோ?
ஆமாடி, என் கோழியை காணோம்னா அதுக்கு நீ ஏன் இப்படி சாக்காவுறா? அதுவாடி சும்மா தாண்டி. என்னடி என்னடி போட்டு எரிச்சிட்டு இருக்கியே? நல்லா கோழி பொரிச்ச மாதிரிலாம் வாசம் வருது. யார் வீட்டு கோழி? அது அது அது
ஏன் முக்காடு, அது இந்த ஒத்தரோசா வீட்டு கோழி தான் பத்துக்க, காலையில தான் கிடந்து பிடிச்சிட்டு கிடந்தோம்.
ஐயா அப்படியா, சரி சரி. என் கோழியை காணும் பத்துக்கு அதான் தேடிட்டு கிடக்கேன். அதுக்கேண்டி நீ ஏன்டி இப்படி சாக்கா ஏன்னு பாத்துட்டு கிடக்கா? அது ஏன் உளறா? ஏன் உன் கோழி தானே, வேற என்ன உன் கோழின்னு சொல்ல வேண்டியதானே? நான் என்ன அதை வந்து தின்னுட்டா போப் போறேன்? அது சும்மாதான் முக்காடு. அடியே என் கோழியை பார்த்தானே சொல்லு சரியா? கொஞ்சம் உன் கோழி சாயல்ல இருக்கும்ல, அந்த கோழி தான் பத்துக்க. ஏன் முக்காடு, அந்த கோழி இப்போ தான் போச்சு பத்துக்க. அந்த சேவல் இப்போ தான் அப்படியே அந்த மதிலோடி ஏறி போச்சு பத்துக்க. நான் பார்த்தேன் பத்துக்க வரும்போது அங்கனக்குள்ள தான் நிற்கும், போய் பாரு. அப்படியா, சரி ஒருத்தர் அப்ப நான் போய் பார்க்கறேன். எப்பா ஒரு வழியை நம்ம சொன்னதை நம்பி போயிட்டா.
அடியே ஒத்த ரோசா, உன் கோழியை கூட உனக்கு சரியா பிடிக்க தெரியாது. ஏன்டி இப்படி வரவ போறவட்டெல்லாம் அடி வாங்க விட்டுருவா போலயே.
ஏ சின்ன பொண்ணு விடு, அது இந்த முக்காடு கோழியா தான் இருக்கும் போல. சரி விடு பாத்துக்கலாம்.
அட போடி, ஒரு நிமிஷத்துல வயித்தையே கலக்கிட்டு.
சின்ன பொண்ணு தீய அணைச்சிரட்டுமா?
ஆமாடி அணைச்சிரு, வெந்தது போதும். இனிமே வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தும்போம். இங்கேயே வச்சு தின்னா சரி வராது, வேற வரவ போறவெல்லாம் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டு கிடப்பா.
அதுவும் கரெக்டு தான். ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Durga, hi Veeramani, hi Vinay, hi Viswa, hi Kavin Nilavu, hi Nidharshini, hi Suganth, hi Noorjahan, hi Nagarani, hi Chandra, hi Lakshmi, hi Rithika, hi Keerthi, hi Oviya, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutti.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
Thanks for வாட்சிங்.